எடுத்துட்டு போயிருக்கா. இன்னும் என்னத்தை எடுத்துட்டு வர போறான்னு தெரியல. சரி, எடுத்துட்டு வரட்டும், என்னத்தை தான் எடுத்துட்டு வர்றான்னு பார்ப்போம்.
அக்கா,
ஏம்மா வந்துட்டியா?
நான் ஒரு பொருள் எடுத்துட்டு வருவேன், நீங்க தச்சு தரீங்க.
திரும்பவுமா?
எய்த்த வீட்டு அக்கா இருக்காங்களா, அவங்களோட புள்ளையோட ஒண்ணு கிழிஞ்சுட்டான், தச்சு கொடுங்க.
பிள்ளையோடது என்ன கிழிஞ்சிச்சு?
இருங்க எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி நீ கொண்டு வர்றதெல்லாம் ஏதோ வித்தியாசமாவே சொல்லிட்டு எடுத்துட்டு வரைய.
இல்ல இப்ப போய் நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அடக்கடவுளை, பிள்ளையோடது என்ன கிழிஞ்சிச்சுன்னா அதை எடுத்துட்டு வரேன்ட்டு போற பழகுத கிஷோரு. என்ன தாக்கா எடுத்துட்டு வர போறான்னு தெரியலையே. என்னத்தை எடுத்துட்டு வரான்னு பாப்போம்.
அக்கா லைட்டா கிழிஞ்சிருக்கு, ரொம்பலாம் கிழியல, லைட்டா கிழிஞ்சிருக்கு.
லைட்டாவா? என்னதுடி? ஏ என்னதுடி இது? உன்னை நான் பிச்சுக்கிடுவேன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
பக்கத்து வீட்டுல அது கிழிஞ்சிட்டு லைட்டா கிழிஞ்சிருக்கு.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
தச்சு தரீங்களா? முடியாது, முடியுமா?
கிஷோரே, உண்மையாவே சொல்றேன், உனக்கு இந்த பேட்டு தான் சரிப்பட்டு வரும்.
முடியாது. லைட்டா தச்சு கொடுங்க. லைட்டா கிழிஞ்சிட்டு ஃப்ரெண்ட், என் பக்கத்து வீட்டு அக்கா குழந்தையோட லைட்டா கிழிஞ்சிருக்கு, தச்சு தருவீங்களா? முடியாது. நீங்க டைலர்ன்றீங்க, இதை தச்சு காட்டுங்க. டைலர்லாம் காட்டுவோம்.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தது கூட நம்ம ஏதோ ஒண்ணு சொல்லலாம் போல இருக்குது. இப்ப என்ன கொண்டு பாத்தீங்களா?
அதான் பக்கம் முன்னாடி கூட பரவாயில்ல, இதுதான் நீங்க தச்சு காட்டணும். அப்பதான் நீங்க டைலர்னு நான் ஒத்துப்பேன்.
எப்படி இந்த இந்த ஓட்டையெல்லாம் அடைச்சி தந்துருவா?
இந்த ஓட்டை தெரியக்கூடாது, இந்த ஓட்டை கிட்டதான் தெரியாத அளவுக்கு டைலர் தச்சு கொடுங்க. முடியுமா?
இல்ல, நீ இதெல்லாம் எங்க உட்கார்ந்து யோசிப்பியோ
யோசிக்கல, அவங்க வீட்டுல இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். கொடுங்க, கிழிஞ்சிருக்கு கிழிஞ்சிருக்குன்னு வருத்தப்படுறீங்களா? கொண்டாங்க தச்சுட்டு வாங்கிட்டு வரேன்ட்டு.
அப்படின்னு கொண்டு வந்திருக்க. ஒண்ணு செய்ய, மிஷினவே உனக்கு கொடுத்துட்றேன் நானு, நீயே தச்சுக்கோ.
எங்களுக்கு தைக்க தெரிஞ்சா ஏங்க உங்களை கேட்கிறோம் நாங்க? இதை தச்சு கொடுத்தே ஆகணும்.
அதுக்கு அநியாயம் இல்ல.
எவ்வளவு கேட்டாலும் தரோம், இந்த ஓட்டையை அடைச்சு கொடுங்க. நீங்களே பாத்துங்க, இவங்க டைலருன்றாங்க. டைலருன்றதுக்கு ப்ரூஃப் வேணும்ல எனக்கு. நைட்டி தைக்கிறீங்க, எல்லாம் தைக்கிறீங்க, இதை தச்சு கொடுத்தா என்ன? இதுதான் டைலருன்னு ஒத்துக்க முடியும். நீங்க இதை இந்த ஓட்டையை அடைச்சு கொடுங்க, இதை தச்சு கொடுங்க, அப்பதான் டைலரு. இல்லாட்டி இந்த வேலையை ராஜினாமா பண்ணுங்க. என்ன சொல்றீங்க?
எம்மாடி, நான் இதை விட்டுறேம்மா, என்னால முடியாதும்மா.
விட்டுறீங்களா?
ஏன் நீ கொண்டு வர்ற தைக்கிறதுக்கு என்னால முடியாதும்மா.
நீ அப்ப ஒத்து அப்ப மக்களை நீங்களே பாத்துங்க, இதை தைக்க தெரியலையா? இவங்கெல்லாம் டைலரா. நான் நம்பி இதை கொண்டு வந்தேன், கடன் வாங்கிட்டு வந்தேன், அடுத்தவங்கள்ட்ட இருந்து தச்சு தருவீங்கன்ட்டு.
நான் இன்னையில இருந்து தையலே விட்டுறேன்.
அதை ஒத்துங்க, அப்பதான் நாங்க ப்ரூவ் பண்ணுவோம். அப்ப நீங்க டைலர் கிடையாது. அப்ப இத்தனை நாள் டைலர் டைலர் ஏமாத்திட்டு இருக்கீங்க, ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க.
நீ இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரணும்னு யாருக்குமா தெரியும்?
இதை தைக்க முடியலையா? இதை தைக்க முடியலையா ஃப்ரெண்ட்ஸ்? இதையா தச்சு கொடுத்தாங்க. இது லைட்டா கிழிஞ்சிட்டுங்க.
ஏம்மா, நான் தைக்கவே இல்லம்மா, இன்னையில இருந்து நான் தைக்கிறதே விட்டுறேன்.
சரி, இதுதான் விடுங்க, இதை தச்சு கொடுங்க.
இதையாவது தச்சு கொடுங்களாங்க. இதுவும் முடியாதாங்க?
தைக்க தெரியாதம்மா, தைக்க தெரியாதம்மா.
சரி விடுங்க, ஒத்துங்க. நீ மட்டும் டைலர் இல்லைன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
இனிமே நான் தைக்கிறதா விட்டுறேன்.
சரி விடுங்க, ஒத்துக்கிட்டாங்க எல்லாம். எல்லாம் பார்த்துங்க, இவங்க டைலர் கிடையாது கிடையாது கிடையாது.
என்ன கொடுமையா இது?
கொடுமைதான். நாங்களாம் இருக்கிற வரை எப்படி நீங்க டைலர் பொறுப்பு ஏத்துக்கலாம்? இதை தைங்க, நாங்க ஒத்துக்கிறோம். லைட்டா இப்படி இழுத்தோம், இதை தச்சு கொடுங்க. எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறோம். இதையே தச்சு கொடுங்களா? இதை தச்சு பாருங்களா நீங்க. அப்புறம் இவ்வளவு நாள் ஏமாத்தி இருக்கீங்க.
எப்படி மாட்டிருக்கேன் பாருங்க இந்த ரம்யா கிட்ட.